அனைவருக்கும் வணக்கம். காமராஜர் தோற்றதில் அண்ணாவின் சங்கடம் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். காமராஜர் முதல்வர் ஆகிவிட்டார், இனி நமக்கு ஏராளமான சலுகைகள் தாராளமாக கிடைக்கும் என்று நினைத்து கொண்டிருந்தனர் விருதுநகர் வியாபாரிகள். ஆனால் காமராஜர் தன் பதவியில் நெருப்பை போல இருந்தார். எல்லோரையும் சமமாக கருதினார். அவரிடம் உயர்வு தாழ்வு என்பதெல்லாம் இருந்தது இல்லை. சிபாரிசு சலுகை என்று கேட்டு வந்தவர்களை எல்லாம் காமராஜர் உண்மையில் கண்டித்துதான் அனுப்பி வைத்தார். இதனால் காலப்போக்கில் விருதுநகர் வியாபாரிகள் காமராஜர் மீது ஒருவித கோபத்தை கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் தேர்தல் வந்தது. காமராஜர் தனது சொந்த தொகுதியில் தனது சொந்த மக்களாலேயே தோற்கடிக்கப்பட்டார். அண்ணாவின் உதவியாளர் ஆசை தம்பி மகிழ்ச்சியுடன் இந்த செய்தியை அண்ணாவிடம் கொண்டு வந்து சேர்த்தார். ஆனால் அண்ணா ஆசை தம்பி போல காமராஜர் தோற்றது பற்றி சந்தோஷம் கொள்ளவில்லை, மாறாக வருத்தம் கொண்டார். அத்துடன் மலர்ந்த முகத்துடன் காணப்பட்ட ஆசை தம்பியிடம் அறிஞர் அண்ணா, தம்பி, நீ நாம் ஜெயித்து விட்டோம், காமராஜர் தோற்றுவிட்டார் என்ற மகிழ்ச்சியில் இருக்கிறாய். ஆனால் நானோ ஒரு ஒப்பற்ற தலைவனையே இந்த ஜனங்கள் தோற்கடித்து விட்டனர் என்றால் நாளை நமக்கு என்ன கதி என்று யோசித்தேன். அதனால் எனது முகத்தில் மகிழ்ச்சி அல்ல, கவலைகளின் ரேகைகள் மட்டுமே தென்படுகிறது என்றார். நன்றி, வணக்கம். தொடரும்.